வணக்கம். மிதுன ராசியை பற்றி அதன் குண நலன்கள், என்ன மாதிரியான பண்புகள் அவர்களுக்கு இருக்கும், இதையெல்லாம் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிறோம். பொதுவாகவே ஜோதிட சாஸ்திரத்தில் அமைந்துள்ள பனிரெண்டு ராசிகளில் மூன்றாவதாக அமைந்துள்ளதுதான் இந்த மிதுன ராசி. மிகவும் தைரியசாலியாக இருக்கக்கூடியவர்கள் இந்த மிதுன ராசியில் வருவார்கள். நட்சத்திரங்களை பொறுத்தவரை மிருகசிரீஷியத்தின் மூன்று நான்காம் பாதங்கள், திருவாதிரை நட்சத்திரம், புனர்பூசத்தின் ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள் இந்த ராசிக்குள் அடங்கும். இந்த ராசியின் அதிபதி புதன் பகவான். அவர்தான் இந்த ராசியை ஆட்சி செய்கிறார். இந்த மிதுன ராசிக்கு வேறு பெயர்கள் இருக்கிறதா என்று ஜோதிட சாஸ்திரப்படி பார்த்தோமானால் வாழ்வு, இரட்டை, பாட்பன், பாடவை, வீணை, யாழ், புதுமகளிர் போன்ற பெயர்களெல்லாம் இந்த மிதுன ராசிக்கு உண்டு. இந்த மிதுன ராசிக்கு நட்பு ராசிகளாக வரக்கூடிய ராசிகள் என்று பார்த்தோமானால் ரிஷபம், சிம்மம், கன்னி, துலாம். இந்த ராசிக்காரர்கள் எல்லோரும் நல்ல நண்பர்களாக இருப்பார்கள். மீன ராசிக்காரர்கள் இவர்களுக்கு தொல்லை தரக்கூடியவர்களாக இருப்பார்கள் என்று சொல்லலாம். குணங்களை பொறுத்தவரை மிதுன ராசிக்காரர்கள் சுறுசுறுப்பாக இருக்கக்கூடியவர்கள். அழகான கண்கள் அமைந்திருக்கும். எப்பொழுதும் சோம்பலாக பொழுதை கழிக்க எண்ணவே மாட்டார்கள். நிதானமான மனிதர்கள், அறிவாற்றல் மிக்கவர்கள், சமயத்திற்கேற்றாற் போல குணத்தை மாற்றிக்கொள்ளக்கூடிய குணவான்கள். இவர்களின் மூளையையே மூலதனமாக வைத்து சம்பாதிக்கக்கூடிய ஒரு பலம் இவர்களுக்கு இருக்கும். தொடங்கக்கூடிய எல்லா விஷயத்திலும் வெற்றி பெறக்கூடியவர்கள். நல்ல முன்னேற்றம் கிடைக்கும் வாழ்க்கையில். இவர்களுடைய பேச்சிலும் செயலிலும் தைரியம் அதிகமாக இருக்கும். அறிவுபூர்வமான பேச்சும் செயலும் அதிகமாக இருக்கும் என்று கூட சொல்லலாம். இவர்களுக்கு கல்வி கற்பதில் மிகுந்த ஆர்வம் அதிகமாக இருக்கும். இந்த மிதுன ராசிக்காரர்கள் நல்ல வேலை, கை நிறைய சம்பளம், அடுத்தடுத்து பதவி உயர்வு என பல விஷயங்களில் வெற்றி நடை போடுவார்கள். வீட்டில் பிரச்சனையும் போராட்டமுமாக இருந்தாலும் கூட இவர்களுடைய வழியில் வெற்றி என்பது அதிகமாக இருக்கும். இவர்கள் முக்கியமான முடிவுகள் எடுக்கும் போது மட்டும் மற்றவர்களின் கருத்துக்களையும் கேட்க வேண்டும். கண்டிப்பாக கேட்பார்கள். அதே நேரத்தில் நெருங்கி பழகுபவர்களுக்கு மட்டுமே அவர்களை பற்றி முழுமையாக தெரிந்து கொள்ள முடியும் என்று கூட சொல்லலாம். எளிதில் இவர்கள் உணர்ச்சி வசப்படக்கூடியவர்கள், பிறரின் அன்புக்கு கட்டுப்படக்கூடியவர்கள், பிடித்தவர்களின் ஆலோசனைகளை மட்டும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு மனப்பக்குவத்தை பெற்றிருப்பார்கள். இந்த ராசிக்காரர்களுக்கு கூட்டு தொழில் சிறப்பாக அமையாது. எதுவாக இருந்தாலும் தனித்து போராட வேண்டும். அப்படி போராடும் பொழுது வெற்றி தானாக அவர்களுக்கு வந்து சேரும். வெளிவட்டாரங்கள், பொது வாழ்க்கையில் இருப்பவர்களுக்கெல்லாம் பேச்சு திறமையால் சாதிக்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள் கொஞ்சம் இடம் பொருள் ஏவல் அறிந்து நடக்க வேண்டும். அதாவது இந்த மிதுன ராசியில் வரக்கூடிய திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள். அதே நேரத்தில் திருமண வாழ்வு மிகுந்த சந்தோஷத்தை கொடுக்கும் இந்த ராசிக்காரர்களுக்கு. இவர்கள் விரும்பியது போல நல்ல துணையும் அமையும். கொஞ்சம் ஆடம்பரமான வாழ்க்கையை மேற்கொள்ளவே இவர்களும் ஆசைப்படுவார்கள். புத்திர பாக்கியம் மிக சிறப்பாக இருக்கும். அறிவாளியான குழந்தைகளை பெறக்கூடிய வாய்ப்பு இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு அதிகமாக இருக்கும்.
இவர்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாள் என்று பார்த்தோமானால் புதன், வியாழன் இந்த இரண்டு நாட்களும். அதிர்ஷ்ட எண் என்று பார்த்தோமானால் ஐந்து. அதிர்ஷ்ட கல் என்று பார்த்தோமானால் மரகதக்கல். ஆக மிதுன ராசிக்காரர்களை பொறுத்தவரை அற்புதமான பல பலன்களை பெற்று வெற்றி பெற்ற ஒரு வாழ்க்கையை வாழக்கூடிய அமைப்பை பிறவியிலேயே பெற்றவர்கள். இது போன்ற மற்ற ராசிகளின் குணநலன்களையும் பண்புகளையும் தெரிந்து கொள்ள மறக்காமல் GEE CREATION TAMIL சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.